இன்னைக்கு ஒரு போலீஸ்காரர் எனக்கு உதவி பண்ணார். அவர் செஞ்ச உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்றதுக்குள்ள புர்ருன்னு வண்டி எடுத்துட்டு பறந்துட்டாப்புல. அந்த ஒரு நிமிஷம் அந்த மனுஷன் போறதை நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். யார் தான் இவர், இப்படியும் கூட ஆட்கள் இருப்பாங்களா? செஞ்ச உதவி ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது, ஆனால் அந்த உதவியை அவர் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அதாவது ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு வைங்களேன், ஆல்ரெடி லேட் ஆச்சு. அதனால பைக் எடுத்துகிட்டு கொஞ்சம் வேகமாகவே வந்துட்டோம். ரோடு காலியாக வேறு இருந்துச்சு, மொகரம் இல்லையா, ஜாலியாக அப்படியே பைக் எடுத்துகிட்டு இஷ்டத்துக்கு போயாச்சு. போகிற வழியில் ஒரு பிரிட்ஜில் இறங்கி போகிறேன். நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு சின்ன நினச்சிட்டு அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். திடீர்னு பின்னாடிலேருந்து ஒரு பைக்காரரு, ஏங்க உங்களை ரொம்ப நேரமாக ஒருத்தர் விரட்டிகிட்டே வர்றாப்புலங்க போலீஸ்காரர் அப்படின்னாப்ப. என்னடா போலீஸ்காரர் நம்மளை எதுக்குடா விரட்டிட்டு வர்றாரு, சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ணலையப்பா அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா நிறுத்துங்க நிறுத்துங்கன்னாப்புல. சரி ஓகே, சைடில் வண்டியை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டினதுக்கப்புறம் உங்கள் டிஃபன் பாக்ஸை விட்டுட்டு போயிட்டீங்க. டிஃபன் பாக்ஸ் நான் அந்த பைக்கில் பின்னாடி அந்த ஹேண்டில் மாதிரி இருக்கும், அதில் கோர்த்து போட்டு வண்டியை ஓட்டிட்டு இருப்பேன். எப்பயுமே அதில் தான் இருக்கும். இன்றைக்கி அந்த கொஞ்சம் வேகமாக வந்துட்டோமோ அந்த பள்ள மேட்டில் ஏற்றி இறக்குறப்போ ஒரு பிரிட்ஜுக்கு கீழே பாலத்தில் கரெக்டாக அந்த அண்டர் பிரிட்ஜ் உள்ளே போகும், அதில் விழுந்துருச்சு. அந்த மனுஷன் எடுத்து கொடுத்துட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டாப்புல. என்ன இதில் விஷயம்னா, அந்த இடத்துல அவர் அதாவது வண்டி அவரும் வந்துட்டு இருப்பாப்புல. ஜென்ரலாக யாராச்சும் ஒருத்தர் நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு அவரை தட்டி கூப்பிட்டு ஏங்க விழுந்துருச்சுங்க பாலத்தில் விழுந்துருச்சு, எவ்வளோ தூரம் இருந்தால் போய் சொல்லுவோம்ல. ஆனால் அவர் போனவர் அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு கீழே கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டி பேக்கு பேக் எடுத்துக்கிட்டு என்னையை விரட்டி வந்திருக்காப்புல. அந்த மனுஷன் மப்பியில் அப்போ தான் முடிச்சுட்டு, அதாவது டியூட்டியை முடிச்சுட்டு அப்போ தான் போகிறார் வீட்டுக்கு, மேலே சட்டை போட்டு போவாங்கல்ல, அதுலேருந்தே தெரிஞ்சிச்சு எல்லா இடத்துலையும் எல்லா மனுஷங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவனை மாற்றுறதும் அவனை கெடுக்கிறதும் அவனை சூழ்நிலை தான் போல இல்லையா? இந்த மாதிரி எத்தனை பேர் தெரியாதனமா அவங்க யாராக வேணாலும் இருக்கலாம். போலீஸ்காரன்றது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆச்சரியம். ஏன்னா அவங்களே ஆயிரத்தெட்டு வேலையில் போயிட்டு எல்லாருமே வேலைக்கு போகிற எல்லாரும் சந்தோஷமாக போகிறேன், ஒரு வெறுப்பு ஒரு கடுப்பு, எப்படா வீட்டுக்கு, நானும் அப்படி தானே போனேன். இப்போ அந்த இடத்துல ஒரு வேளை நானே இருந்திருந்தாலும் அதை எடுத்து அந்த விஷயத்தை பண்ணியிருப்பேனா? ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் அந்த சின்ன விஷயத்தை நம்ம எத்தனை பேர் செய்வோம்? உண்மையில அந்த உண்மை அந்த மனுஷன் சிரிச்சு ரொம்ப கேஷுவலாக, ஒருவேளை நல்ல மூடில் எதுவும் இருந்தா பிள்ளையா, இல்லை ஜென்ரலாகவே இப்படித்தானா, இல்லை டியூட்டியில் இருக்கும்போது தான் அப்படியா, டியூட்டி முடிச்சதுக்கப்புறம் மாறிடுவாங்களா? எல்லா இடத்துலையும் எல்லாருமே நல்லவனாகவே இருக்க முடியாது, எல்லா இடத்துலையும் கெட்டவனாகவும் இருக்க முடியாது. பட் ஆனால் அந்த மனுஷன் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக அப்படியே திருப்பி போட்டாப்புல.
அவர் நமக்கு அதாவது ஜென்ரலாக நம்ம போயிட்டு உதவின்னு கேட்டாலும், யாராச்சும் பார்த்தீங்களா செஞ்சீங்களா கேட்டாலும் இல்லை, ஏன்னா அவனுக்கு இருக்கிற அவசரம் அது. ஆனால் தேடி பிடிச்சி கொண்டாந்து கொடுத்துட்டு மனசை கொள்ளையடிச்சிட்டான் மனுஷன். பரவாயில்ல, எங்கேயா இருந்தாலும் நல்லா இருங்க சார். நீங்கள் சீக்கிரம் பெரிய போஸ்ட்டுக்கு போயிடணும். நான் மனசார வாழ்த்துறேன்.